உலகில் உள்ள பலருக்கும் உலக சாதனை புரிய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். அதிலும் சிலர் சோதனை மிகுந்த கடினமான சாதனைகளை புரிய விரும்புவார்கள். அவ்வாறாக கடினமான உலக சாதனைகளை படைக்கவும் ஏற்கனவே படைத்த உலக சாதனைகளை முறியடிக்கவும் பலர் பாடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் சில கடினமான உலக சாதனைகளை முறியடிக்க எடுத்த முயற்சி தவறாக முடிந்த ஐந்து சம்பவங்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். Harise Sulaiman. வானில் பறப்பதில் பல சாதனைகள் உள்ளன. அதில் ஒன்றுதான் குறைந்த வயதில் தனி விமானத்தில் உலகை சுற்றி வருவது. பதினேழு வயது மட்டுமே நிரம்பிய ஹாரிஸ் இந்த சாதனையை முறியடிக்க எண்ணி ஒரு சிறிய ரக விமானத்தில் தனது தந்தையுடன் அமெரிக்காவிலிருந்து பறக்கத் துவங்கினார். ஆனால் வானில் பறக்க ஆரம்பித்த பிறகு ஆறாயிரம் மைல் தொலைவை கடந்த நிலையில் விமானம் சமோவா என்ற தீவு பகுதியில் விபத்துக்குள்ளாகி கடலினுள் விழுந்து நொறுங்கியது. இந்த விபத்தில் ஹாரிஸின் உடலை பாதுகாப்பு படையினர் மீட்டனர். ஆனால் அவரது தந்தை பார்பரின் உடலையும் விமானத்தின் பாகங்களையும் மீட்க முடியவில்லை. Guy Garman. கடலில் நீச்சல் அடிப்பது என்பதே கடினமான ஒரு செயல். ஆனால் நீர்மூழ்கி வீரர்கள் கடலின் ஆழத்திற்கு சென்று சில வேலைகளை மேற்கொள்கிறார்கள். என்னதான் சுவாசிப்பதற்கு தேவையான கருவிகள் இருந்தாலும் ஆழ்கடலில் நீரின் அழுத்தத்தின் காரணமாக பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். இவ்வாறாக கடலின் மிக அதிக ஆழம் செல்வதற்கான உலக சாதனை உள்ளது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அகமது என்ற எகிப்தியர் முன்னூற்று முப்பத்தி இரண்டு புள்ளி மூன்று ஐந்து மீட்டர் ஆழம் வரை சென்று இந்த சாதனையை படைத்தார். அவரது சாதனையை முறியடிக்க எண்ணி Guy Garman என்பவர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முயற்சி செய்தார். அப்போது அவர் முன்னூற்று அறுபத்தைந்து மீட்டர் ஆழம் வரை சென்று விட்டார். ஆனால் கடலின் மேலே இருந்தவர்களுக்கு ஆழ்கடலில் உள்ள கார்மனிடமிருந்து எந்த செய்தியும் வரவில்லை. பின்புதான் தெரிந்தது அவர் ஆழ்கடலின் அழுத்தம் காரணமாக இறந்துவிட்டார் என்பது. Sailendra Nath Roy. இந்தியராகிய இவர் பல முறியடிக்க முடியாத உலக சாதனைகளை தனது முடியாலேயே படைத்துள்ளார். அதில் குறிப்பிடத்தக்கது இவர் ரயில் ஒன்றை தனது தலைமுடியாலேயே இழுத்து சாதனை படைத்ததுதான். அதன் பிறகு இரண்டு கட்டிடங்களின் இடையே கயிற்றை கட்டி அதை தன் தலைமுடியை வைத்தே கடந்துள்ளார். இவ்வளவு பெரிய சாதனைகளை அடுத்து தனது அடுத்த சாதனை முயற்சிக்காக ஆறுநூறு அடி நீளமுடைய ஆற்றின் மேல் பகுதியில் இருபுறமும் கட்டப்பட்ட கயிற்றில் தனது தலைமுடியால் தொங்கிக் கொண்டே கடக்க முற்பட்டார். அப்போது பாதி தூரம் கடந்த நிலையில் திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு கயிற்றில் தொங்கியபடியே உயிரை விட்டார். இந்த சம்பவமானது இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு டீஸ்டா ஆற்றில் தனது சொந்த சாதனையை முறியடிக்கும் முயற்சியின் போது நடந்துள்ளது.
Zavath Palizbanian. Evel Knievel என்ற அமெரிக்க மோட்டார் சைக்கிள் சாகச வீரர் தனது மோட்டார் சைக்கிள் மூலமாக பல சாகசங்களை நிகழ்த்தியுள்ளார். அதில் ஒன்றுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பதினான்கு பேருந்துகளை தனது பைக் மூலமாக கடந்து உலக சாதனை புரிந்தது. இவர் மீது பற்று கொண்டு அவரைப் போலவே மோட்டார் சைக்கிள் மூலமாக சாகசம் புரிய ஆரம்பித்தவர்தான் ஜவாத். ஈவலின் சாதனையை முறியடிக்க எண்ணி ஜவாத் இருபத்தி இரண்டு பேருந்துகளை கடக்க முயற்சித்தார். ஆனால் பதிமூன்றாவது பேருந்தை கடக்கும் போதே பேருந்தில் விழுந்து விபத்துக்குள்ளாகி வந்த வேகத்திலேயே தனது உயிரை பறிகொடுத்தார். Donald Campbell. நீரில் மிக அதிக வேகம் செல்லக்கூடிய சாதனையை முறியடிக்க எண்ணிய டொனால்ட் ஜெட் என்ஜினை எடுத்து தனது படகிற்கு மாட்டினார். சாதனை முயற்சியின் போது என்ஜினின் திறன் அதிகம் என்பதால் நீரில் படகுடன் சேர்த்து தூக்கி எறியப்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரை விட்டார். ஆனால் அப்போது அவர் அதிகபட்சமாக சுமார் ஐநூற்று முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் சென்றதாக கூறப்படுகிறது.
வீடியோ பிடித்திருந்தால் தவறாமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் நோட்டிஃபிகேஷன்களை உடனுக்குடன் பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்து நோட்டிஃபிகேஷனை ஆன் செய்து கொள்ளுங்கள்.